Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு அல்லது ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது அல்லது ஆறாயிரத்தி எட்நூறு கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளியும் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ரூபா ஐம்பது பைசா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தெட்டு, நூறா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இப்ப தங்கம் விலை நாளைக்கு குறையுதுன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கோ அல்லது ஆறாயிரத்தி நூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு, தங்கத்தின் மீதான அதிகப்படியான முதலீடு காரணமாகவே தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாசம் முடியும் போது, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளியை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு ரூபாயை தாண்டலாம் இந்த மாசம் முடியும் போது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல முன்னாடியே சொன்ன மாதிரி விலை தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும் போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன செய்தி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.